ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அயன்மால் முருகா போற்றி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிரு வேலவா போற்றி ஓம் பவழவாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறிரு தடந்தோள் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனை போற்றி ஓம் இடர்களைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓம் காரசுரூபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுவார் கிணியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவ குஞ்சரி மணாலா போற்றி ஓம் நீரணியும் விசாக்கா போற்றி ஓம் கண்ணின் மணியே கணியே போற்றி ஓம் தண்டபாணி பாணியின் தெய்வமே போற்றி ஓம் குண்டல சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி ஓம் பழனிபதி வாழ் பாலகா போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமேயம் அரசே போற்றி ஓம் அவ்வை கருளியவனே போற்றி ஓம் வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரணே போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி ஓம் மூளப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனு கருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்றுதோராடும் தோராடும் குமரா போற்றி ஓம் ஏழாவது படை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்த கந்தசஷ்டி நாயகா போற்றி ஓம் இதயக்கோயிலில் இழுப்பாய் போற்றி ஓம் பக்தர் தம்பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மருதமலை இறைவா போற்றி ஓம் மயில் வாகனனே ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் மேனிச் செவ்வேல் போற்றி ஓம் மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர்தம் கருணை மிக இறைவா போற்றி ஓம் ஆதும் மயில்வேல் அரசே போற்றி ஓம் வந்தருள் செய்வடி வேளவா போற்றி ஓம் வரதா கந்தா போற்றி ஓம் கவளை கடலை கலைவாய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சண்முகா போற்றி ஓம் ம் கொடிமணாலா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் புணத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் திணை மானை வேத்யா போற்றி ஓம் தெவிட்டாய் இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர்நாதனே பொலிவே போற்றி ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சித்தியே அழகே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரம் குன்றோனே தேவா போற்றி ஓம் கருணை மொழி போரூர் கந்தா போற்றி ஓம் அருணகிரி கண்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி நிலக் கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தனிக்காச்சலம் உரை சண்முகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் நக்கீரர் கருள் நாயகா போற்றி ஓம் விராலி மலையுருவேளவா போற்றி ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி ஓம் கமல் கடம்ப மலையாய் போற்றி ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி ஓம் குமர புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிபுரி அன்பன் துணையே போற்றி ஓம் பழனிப்பதிவாள் பண்டிதா போற்றி ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் மருதாச்சல மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிச்சோளை பதியே போற்றி ஓம் பத்து மலை குமாரா போற்றி ஓம் அவ்வையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி ஓம் அருள் சேர் இருவினை நீக்குவாய் போற்றி ஓம் நீங்கா புகழுடை நிமளா போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி ஓம் அருதமலை ஆண்டவா போற்றி ஓம் போற்றி போற்றி சண்முகா போற்றி